PALLAVAS KARTHIKEYAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேன் வெர்சஸ் டாக் அப்படிங்கிற ரீதியில ஒரு படத்தை வந்து அழகான ஒரு திரைக்கதையோட கொடுக்க முடியும் பார்த்தீங்கன்னா அழகாக கொடுத்துருக்காங்க. alangu அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து இன்னைக்கு தியேட்டர் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிற படமாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம SPShakthivel அவருடைய இயக்கத்துல நடிகர் Gunanidhi அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த படம். ஆனால் இந்த படத்துல பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே வந்து கேரளாவோட அந்த மாமிச கழிவுகள், மருத்துவ கழிவுகள்லாம் எப்படி வந்து தமிழ்நாட்டை வந்து கூட்டிட்டு போறாங்க அப்படிங்கிற ரீதியில் அந்த சீனை வச்சதுக்காகவே வந்து படக்குழு வந்து பாராட்டலாம். உண்மையிலுமே ஒரு கட்ஸ் வேணும் ஏன்னா இந்த சீன்ல வைக்கிறதுக்கு. ஏன்னா இதை பத்திலாம் நிறைய பேர் பேச மாட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஹைகோர்ட் கூட வந்து இதை பத்தி ரொம்ப கண்டனம் தெரிவிச்சு அது சம்பந்தமான விஷயம் வந்து இப்போ பரபரப்பாக தமிழ்நாட்டு அரசியலும் போயிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி ரீதியில இந்த படம், அதாவது இந்த கோர்ட்டு தீர்ப்பு வரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த சீன் வந்து படத்துல வச்சிருக்காங்க. உண்மையாலுமே படக்குழுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பாராட்டுகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். படத்தோட கதைகளும் பார்த்தீங்கன்னா தமிழக கேரளா எல்லையில நடக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தோட ஒன்லைன், இது உலகத்துல அனைவருக்குமே, அது மனிதர்களாகட்டும் மிருகங்களாகட்டும் அனைவருக்குமே வாழ்வதற்கு உரிமை உண்டு அப்படிங்கிற ரீதியில தான் படத்தோட ஒன்லைன் வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலுமே வந்து ஒரு அருமையான திரைக்கதையின் மூலமா இயக்குனர் SPShakthivel அவர்கள் வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதைக்களத்தோட தான் நம்மையும் அந்த படத்தோட கூடவே வந்து பயணிக்க வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அந்த படத்துல காட்டப்படுற ஹீரோ பார்த்தீங்கன்னா மலைவாழ் சார்ந்த நாயகனா தான் வராரு. அது முக்கியமா பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்களோட வாழ்க்கை முறையை வந்து அழகா காமிச்சிருக்காங்க. இதில் நடித்த அனைவருமே பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்களா நடிச்ச எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த படத்துல வந்து நடிக்கல வாழ்ந்துருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா கேரக்டர் வந்து நல்லாவே உள்வாங்கி நடிச்சிருக்காங்க. முக்கியமா பார்த்தா ஹீரோவோட இது ஒரு முதல் படம் மாதிரியே தெரியல, உண்மையிலுமே நல்லாவே நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமும் ஹீரோ கூட வர அவங்களுடைய நண்பராகட்டும், அப்புறம் வந்து அவரோட மாமன் கேரக்டர் ஆகட்டும், எல்லாமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அவங்களோட நடிப்பை வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தில் நடிச்ச நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஆள் யாருமே இல்லை, எல்லாருமே வந்து ஒரு நார்மலான ஒரு நடிகர்கள் வச்சு தான் படத்தை வந்து எடுத்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நாயகனோட அம்மா கேரக்டர் பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே வேற லெவலில் கிளைமேக்ஸ்ல அவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஃபைட் வச்சிருக்காங்க. உண்மையுமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நாயகனோட தங்கியா வரவங்க வந்து அவங்களும் அவங்களோட நடிப்பை வந்து சூப்பராகவே வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வில்லனா வர அகஸ்டினோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து கிளைமேக்ஸ்ல ஒரு ஏதாவது பெரிய சம்பவம் பண்ணுவாரோன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குற அளவுக்கு தான் கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் கடைசியில பார்த்தா ஒரு சைலண்டான வில்லனாவே முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவருடைய தம்பியா வர, அதாவது பிலிப்ஸ் அவருடைய வில்லன் கேரக்டர் தான் உண்மையிலுமே படத்தோட வில்லன் பார்த்தா அவரு தான். அவருடைய அந்த நடிப்பாகட்டும், அதுக்கப்புறம் வந்து மிரட்டுற சீன் ஆகட்டும், ஃபைட் சீன்லாம் வந்து நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவருடைய கை வந்து துண்டாகிற இடத்தெல்லாம் வந்து அவருடைய நடிப்பு நல்லாவே காமிச்சிருந்தாரு தான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து படக்குழுவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பாராட்டுகள் எது சொல்லின்னு பார்த்தா, இந்த படத்துல காளியம்மாவை நடித்த டாக், ஸ்ட்ரீட் டாக் தான் நம்ம சொல்லி ஆகணும். உண்மையிலுமே வந்து நல்லாவே இருந்தது. இப்போ வந்து படத்துக்காக வந்து ஒரு சில நாய்களை வந்து ட்ரைன் பண்ணி அந்த படத்துல வந்து நடிக்க வைப்பாங்களாம். ஆனால் இந்த படக்குழு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்ட்ரீட் டாக் வந்து இப்போ தெருநாய்கள்லாம் இருக்குல்ல, அதுல ஒரு நாயை வந்து அடாப்ட் பண்ணி அந்த நாய்க்கு வந்து நடிப்பு ட்ரைனிங்லாம் கொடுத்து இந்த படத்துல நடிக்க வச்சிருக்காங்க. உண்மையிலுமே நல்லா இருந்தது அந்த ஸ்ட்ரீட் டாக். உண்மையிலுமே வந்து பெட் லவர்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த படத்துக்கு கூட ஒரு எமோஷ்னலாக வந்து கனெக்ட் ஆவாங்க. அது மாதிரியான ஒரு திரைக்களம் தான் அந்த சூப்பராக அமைச்சிருந்தாங்க. உண்மையிலுமே வந்து SPShakthivel அவர்களுக்கு வந்து ஒரு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளலாம். அதுக்கப்புறம் வந்து படத்தோட சினிமோட்டோகிராஃபி பாண்டிக்குமார் உண்மையிலுமே வந்து ஒரு நல்லாவே பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லி ஆகணும். படத்துல காட்டுற காடுகளாகட்டும், மலைகளாகட்டும், அதுக்கப்புறம் அந்த அருவி சீன்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளையும் வந்து அந்த சீன்லேயே வந்து பயணிக்க வைக்கிறாருன்னு தான் சொல்லி ஆகணும். உண்மையுமே நல்லா இருந்தது தான் அந்த காட்சி அமைப்பு உண்மையும் நல்லா இருந்தது. கண்டிப்பா வந்து படக்குழுவுக்கு நல்ல மெனக்கட்டிருக்காங்க, சினிமாட்டோகிராஃபிக்காக நல்லாவே காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மேக்கிங்லாம் உண்மையாவே நல்லா இருந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா படத்தோட இன்னொரு பில்லர் எது பார்த்தீங்கன்னா மியூசிக் தான், பிஜிஎம். உண்மையிலுமே அஜீஸ் அவர் வந்து நல்லாவே பண்ணியிருக்காரு. படத்தை வந்து தேவையான இடத்துல நல்ல ஒரு தரமான பிஜிஎம் கொடுத்து படத்தை வந்து வேற லெவலில் தூக்கி வச்சுக்காருன்னு தான் சொல்லி ஆகணும். உண்மையுமே வந்து படத்தோட ஒரு ஒரு முக்கியமான ஒரு வெற்றிக்கு ஒரு பார்ட் ஆஃப் இது பார்த்தா மியூசிக் கண்டிப்பாக இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தில் நடித்தவர்களோட நடிப்புலாம் வந்து கண்டிப்பாக படத்தில் வந்து நிறைய பேர் வந்து நடிக்கல, வாழ்ந்திருக்காங்க தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு தங்களோட நடிப்பை வந்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. அந்த மலைவாழ் இன மக்களோட அந்த வாழ்க்கை முறை, உணவு முறை, அவருடைய பேச்சு வழக்கு, உண்மையில பேச்சு வழக்கை பற்றி சொல்லி ஆகணும். உண்மையில வந்து இந்த பேச்சு வழக்கு வந்து வேற ஏதாவது படத்துல நீங்க பார்த்து பார்த்தா வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் பார்த்த படத்துலயே இது மாதிரி ஒரு பேச்சு வழக்கு வந்து இந்த படத்துல தான் பாக்குறேன். உண்மையிலுமே நல்லா இருந்தது. இதை வந்து சீக்கிரமாவே கத்துக்கிட்டு இந்த படத்துல பேசி நடிச்சவங்களாம் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு பாராட்டை சொல்லிக்கலாம். உண்மையில பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஒன்லைன் வைத்து துணிந்து தயாரித்த சபரிஷ் அவர்களுக்கும் அப்புறம் சங்கமித்ரா சௌமியா அன்புமணி அவர்களுக்கும் பார்த்தா மிகப்பெரிய அளவில் ஒரு பாராட்டை தெரிவித்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இதுல ஒரு கதையா அப்படிங்கிற மாதிரி வந்து விட்டுட்டு போயிடுவாங்க, எடுக்க மாட்டாங்க. ஆனால் வந்து துணிந்து தயாரிச்சிருக்காங்க. உண்மையிலுமே அதுக்கு உண்டான பலனை அவர்கள் தான் பெற்றிருக்காங்கன்னு பார்த்தா கண்டிப்பா இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு கதைக்களம் வந்து அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். சூப்பராகவே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்துல வந்து ஒரு சின்ன மைனஸாக பார்க்கப்படுதுன்னா இன்னும் திரைக்கதையில இன்னும் கொஞ்சம் ஒரு சுவாரஸ்யமா ஒரு விஷயம்லாம் சேர்த்து கொஞ்சம் விறுவிறுப்பாக கொண்டு போயிருந்தாங்கன்னா இன்னும் நல்லாவே இருந்திருக்கும். ஒரு சில இடங்கள்ல வந்து லாக் ஆகிற மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா அந்த வன விலங்குகள் காட்டுற சீனாகட்டும், இவர்களை தாக்க வர சீனாகட்டும், இது இல்லாம வந்து அந்த படத்துல காமிச்சு கொஞ்சம் மேட்ச் பண்ணிட்டாங்கன்னு சொல்லியாங்கன்னா உண்மையில வந்து நீங்க படம் போய் நம்பி தாராளமா பார்க்கலாம். இந்த வீக்கெண்டை கொண்டாடுறதுக்கு alangu திரைப்படம் ஒரு அருமையான திரைப்படமா தான் இருக்குன்னு.